இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த பிப்ரவரி மாதம் முதல் தேதியிலும் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கின்றது. ரோமர் 8ஆம் அதிகாரம் 28வது வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். நான் விசுவாசிக்கின்றேன், இந்த மாதம் உங்களுக்கு ஆறுதலின் மாதமாக இருக்கப் போகின்றது. ஏனென்றால் நீங்கள் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள். தேவன் உங்களை முன்னறிந்து முன் குறித்திருக்கிறார். தேவனுடைய பாதத்தில் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக ஒப்படைத்து விடும்போது நிச்சயமாக அவர் உங்களுக்காக வைத்திருக்கிற பெரிய திட்டங்களை நிறைவேற்றி முடிப்பார். நம்மை சுற்றிலும் எத்தனையோ காரியங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் அது மற்றவர்களுக்கு தீமை போன்றோ அல்லது நன்மை போன்றோ தெரியலாம். ஆனால் நமக்கு நேரிடுகிற எல்லா காரியங்களையும் தேவன் நன்மையாக முடிய செய்வார். ஏனென்றால் அவர் சகலத்தையும் அறிந்தவர். யோசேப்பின் வாழ்க்கையில் அவனுடைய சகோதரர்கள் அவனுக்கு தீமை செய்ய நினைத்தார்கள். ஆனால் தேவனோ அதை நன்மையாக மாற்றினார். வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படியாக அதை நன்மையாக முடிய பண்ணினார். மேலும் தனது குடும்பத்தை பஞ்சத்திலிருந்து காப்பதற்கும் அவர்களை போஷிப்பதற்கும் யோசேப்பை உயர்த்தி வைத்தார். எனவே உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான தீர்மானத்தை எடுங்க. நீங்கள் தேவனுடைய தீர்மானத்தின்படி தான் அழைக்கப்பட்டிருக்கிறீங்கன்னு முழுசாக நம்புங்க. அவர் மேலே அன்பு வைங்க. நிச்சயமாகவே எல்லாமே நன்மையாக தான் முடிய பண்ணுவார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.